போச்சு அவளுக்கு. ஆறு ஒருத்தர் அழுதுட்டு போறாங்க. இப்போ இழைச்சி வளர்த்துக்குள்ள ஒரு ஆள் அழுதுட்டு போனது என்னன்னு கேட்ப முடியுது. அஞ்சாமி அழுதுட்டு போறீங்க. அவ வெறியா மகராசி, அவளுக்கு சாவ 1000 வருஷமா சாவத்தில் இருக்கிறான். அவ வந்து என்ன பண்ணா, முதல்ல ஆள்காரர் விடுறா. ஆறு வந்தா தெரியுமா? ஆன புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அஞ்சத்து கவலையுட்டா கவலையுட்டா. கால புளியும் முட்டா புளியும் முட்டா அவ கால தேசம் முட்டா தேசம் முட்டா. சிங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ சீரரும் பாபலுட்டா பாம்பு முட்டா. ஆழகருத்தம் போலே கருத்தம் போலே அங்கே அடிமாட்டு நீரும் போலே நீரும் போலே. அப்படி ஆனபுலி சிங்ககரடி எல்லாம் வந்து வாக்கையில ஆரம்பாணின்னு கேட்கும் போது காராள பிராமணத்தி என்ன விதம் எழுதானாம்பா. ஆனாடு ஓநாடு அழகுபடி வளநாடு ஊஞ்சல் ஒரு பட்டணம் 9 தலவாச வாசல் ஒரு பட்டணம் 18 தலவாச திருக்காப்புளியூர் சின்னப்பணி வளநாடு. இன்னைக்கு வெங்கல மதவு கட்டி வெள்ளாங்குளத்தேரி எங்க அப்பா உன்னுடைய அக்க வேண்டம் தாயார் தான் மறக்க வேண்டிச்சு இருந்து மடிச்சு போனாங்க. இன்னைக்கு தவசு வட்டம் வாங்கி நான் இங்க அண்ணமார் எழுப்போம், நான் படுகளக்காடு போறோம்னு ஆறு வந்து பார்த்தாலும் அழுகுறாங்க. ஒருத்தரும் போய் சொல்லுவார் இல்லை. ஒரு ஆள் கருவலூர் அனுப்பி போய் பார்த்துட்டு வேணா அவனா சிப்மான்னு சொல்றாருன்னா போயிட்டு வந்து சொன்னாத்தானே அவருக்கு தெரியும். போனாலும் அங்கே என்ன பண்ணுவாரு? யாருமே போயிட்டு வரல. சரி, பாம்பை கண்டா படையும் நடுங்க முடியல, பாம்பு விட்டான். பாம்பு என்ன விதம் வந்து தெரியுமா? நாகம் கொடை பிடிக்க எங்க அருக்காணி தங்கத்துக்கு நற்பாம்பு தாளாட்டு, விரியங்கொடை பிடிக்க வெள்ளரணே தாளாட்டு, இன்னைக்கு சொரண கொடை பிடிக்க அந்த சொற்கரதோ தாளாட்டு, கொம்பங்கொடை பிடிக்கி கொம்பேரி மூக்கு அந்த கொடியிலிருந்து தாளாட்டோ. நாகங்கோட பிடிக்க கோட பிடிக்க அங்க நல்ல பாம்பு தாளாட்டம் தாளாட்டம். விரியங்கோட பிடிக்க கோட பிடிக்க அங்க வில்லரண தாளாட்டம் தாளாட்டம். கொக்கு கோட பிடிக்க கோட பிடிக்க அங்க கொம்பேரி தாளாட்டம் தாளாட்டம். அப்படி பாம்பு கூட பிடிக்க வல்லரணே தாளாட்டம். கடைசியா பார்க்க வரைக்கும் பார்த்து போட்டு மகா முனி விட்டான். ஏன்னா அவன் தான் கல் நெஞ்சக்கார, ஆறு என்னன்னு பார்க்க மாட்டான். எப்படி பிறண்டு வரான் தெரியுமா மகாமுனி? கல்ல கலரு ரெண்டா கலரு ரெண்டா அந்த கருப்பு முள்ள மகாமுனி மகாமுனி. காத்த கலரு ரெண்டா கலரு ரெண்டா அந்த கருப்பு முள்ள மகாமுனி மகாமுனி. சேத்த கலரு ரெண்டா கலரு ரெண்டா அந்த திட்டமுள்ள மகாமுனி மகாமுனி. வெட்டருவா மீச கொண்டு வீச கொண்டு அங்க விளையாடி வர அணையா மகாமுனி.
கச்சருவா ரெண்டு எடுத்து ரெண்டு எடுத்து அவன் கருமமாடி வரானையா மகாமுனி. மகாமுனி வந்து நின்னாலும் அழுகிறத பார்த்துட்டு அழுதே கிடக்குது. ஒருத்தரும் போகல. பார்க்க வரைக்கும் பார்த்துட்டு மகாமுனி தாய் வந்து என்ன சொன்னார்னா, சரி வா தாயார்கிட்ட போய் பார்க்கலாம்னு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்து தவசமலை மேலே இருந்து தாயார் கீழே இறங்கி வந்து நின்னா. இவன் மனசில் நினைக்கிறா, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் இங்கே ரெண்டு குடும்பம் சங்கு சங்குன்னு ஆடுதே, நானே பெத்து பொறப்புகளை காணோம்னு அழுதுகிட்டு போறேன், இது ஆணுன்னு தெரியாத பொண்ணுன்னு தெரியாத இத்தனை உயரம் வந்து நிற்கிறியா ஆத்தாணி யாருன்னு கேட்கும் போது இவ அழுது அழுகாச்சு. அம்மா பெரிகாண்டி அம்மங்க ஆளை பிடிச்சிட்டு அழுதா. அவ கண்ணீர் சோதரிச்சாகால் மேலதான் ஒழுகோ, அவளுக்கு சாவம் தெளிஞ்சதப்பா. ஆடுருவம் மாறி பெண்ணுருவம் கொண்டு ஆத்தா பெரியகாண்டி அம்மே பெரியாண்டு சித்தாயி மல்லாக்கப்படுத்தவளாம் அதுக்கரையும் செல்லாண்டி. அந்த செல்லாண்டிக்கு போர்க்களம் போட்டு 3 பங்கு வச்சு முத பங்கு எடுத்த வாத்தா பெரியக்கா. அதனாலதான் அவளுக்கு பெரியக்கான்னு பேரு. எங்க பெரியாண்டிச்சி அம்மை என்ன தெரியுமா? இந்நேர வேளையிலே சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்திலேறி அவ பவனி தருவா. சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்திலேறி அவ பவனி வருவா. அம்மா அம்மா பெரியாண்டி அம்மா அருதர வேட வாடி அம்மா. அம்மா அம்மா பெரியாண்டி அம்மா அருதர வேட வாடி அம்மா. உலக அளந்த உத்தமி தாயே நிரும்பி வாழ வாடியம்மா. ஆள பொடிக்கோ அங்காள தாயே தொடல வாடி வாடியம்மா. பல்லந்தா படுத்தவளாயங்க வாசானியே வாடியம்மா. ஊராரும் முத்தாமியே சொல்லு வாசகியே ஆனாலும் தங்கம்மாவ வாடியம்மா. சிவப்பு சேலையில சிவப்பு சேலையில சிவப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்திலேறி அவ பவனி தருவா. சிவப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்திலேறி அவ பவனி வருவா. அம்மா அம்மா பெரியாண்டி அம்மா அருதர வேட வாடி அம்மா. அம்மா அம்மா பெரியாண்டி அம்மா அருதர வேட வாடி அம்மா. அப்படி பெரியாண்டி தாயவளா என்னம்மா எங்க போறேன்னு கேட்கும் போது எங்க அண்ணன் எழுப்ப போறோம்னு சொன்னா கொன்னன் எழுப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாது. நான் ஈசனிடம் போராடி எழுப்பவர் வாங்கி தரேன், பரமனுடம் போராடி வாக்கவர் வாங்கி தரேன்னு சொல்லி 3.75 நாளியே வாக்கவர வாங்கி தந்தா. பொண்ணு ஊசி பொஞ்சரட போத வருந்த பொண்ணருக்கு, தங்கூசி தஞ்சரட சங்கருக்கு, அங்க அருக்காணி தங்கத்துக்கு ஏந்தி மடியிலிட்டா. இன்னைக்கு எடப்பரமா காவலிட்டா, பாத்து மடியிலிட்டா. அவ வடவரமா காவலிட்டா. இப்ப பொன்னோசி பொஞ்சாரடை வாங்கி மடியில வச்சாச்சு. நங்கையா மாறி செத்து போனதை அந்த மங்களைத்தையும் வாங்கி மடியில வச்சாச்சு. இன்னைக்கு பொன்னாரலை வரைக்கும், அதனாலதான் ஆவாரம் கொடி இருக்க வரைக்கும் அவங்களுக்கு அழியா மங்களியம்னு பேர் வாங்கினாங்க. அப்படி அருக்காணி தங்க அழுது போறா. இங்க தவசு மலை தாண்டி அடுத்தது எங்க போறா தெரியுமா? இன்னைக்கு காடு வளங்கெடுத்து அந்த காராள பிராமணத்தை கடந்து போறா வீரமகளே. அண்ணா இன்னைக்கு ஆன ஓடதாடோ ஆன ஓடதாடோ அடிவாசம் என்னதன்னா, குதிரை போனதடோ குதிக்காலும் என்னதன்னா, இன்னைக்கு தேரு போனதடோ அது எம்பரம்மா என்னதன்னா. அண்ணா அண்ணா நானு அத்து சிறுவாளே. அண்ணா நானு அத்து சிறுவாளே அசராத பொங்க கல்லு இன்னைக்கு யாரு வந்து உங்க வச்சாடுன்னு எரிஞ்சிருப்பேன், நின்னு உங்க பொங்க வரேன்னு தனும்பம் பார்த்திருப்பேன். அட எம்பொறப்பொருக்கப்பட்டு அண்ணா இன்னைக்கு எனக்கு ஒரு தாய் தாப்பட இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? இன்னைக்கு தாயாரும் தாப்பனாரும் போய் படிச்சதுக்கு அப்புறம் எங்க அண்ணன்மாருக்கு நீங்க இருக்கிறீங்கன்னு நான் இருந்தனே, இன்னைக்கு ஆணை இருக்குதுன்னு நான் அசராம நான் இருந்தேன். இன்னைக்கு ஆணை போய் கஞ்சேரோ இந்த அருங்கிளியல அருவசம். அண்ணா இன்னைக்கு குதிரை இருக்குதுன்னு நான் குலுங்காம நான் இருந்தேன். இந்த குதிரை போய் கஞ்சேரோ இந்த கொணக்கொடியோ அருவசம். அண்ணா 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 இன்னைக்கு மானோ மனஞ்சழிச்சா அண்ணா மந்தையில போயணையி. அண்ணா அண்ணா கோழி மணஞ்சழிச்சா அண்ணா குப்பையில போயணையி. இந்த பாவி மக சண்டாளி நாம் பாங்கணரோ போயணையோ. அண்ணா அண்ணா என்னன்னு சொல்லி அழுது போவையிலே அவளுக்கு தொண்டை வரலதப்பா, தொண்டத்தாவோ மின்னுதப்பா. இப்போ இழைச்சி வளத்துக்குள்ள நான் அழுதுட்டு வந்தா யாரோ அழுகுறாங்க ஓஹோன்னு இருமுனா ஆளுக்கு ஒரு சம்பது தண்ணி குடிப்பீங்க. அத்துவான காட்டுக்குள்ள ஆறு கொடுப்ப வண்ணார காட்டுக்குள்ள மலை மேலே ஏறுனா ஏதோ சொனை இருந்தா தாச்சு.
மாயம்பெருமாள் பார்க்கிற, ஐயையோ இவ சேர்த்து போவாளாட்டு இருக்குதே, இவ போய் எழுப்பு நாள்ல 3.75 நாள் ஆயுசு பூர்த்தியாவு. ஆயுசு பூர்த்தியாகி அந்த 3 உசுரை கொண்டு போய் சாம்பவன் உசுரை, அன்னர் பொன்னர் உசுரை ஈஸ்வரன் கிட்ட கொடுத்தாத்த அவன் ஜங்கு சேவண்டி நாமகிரி பெட்டி அடமானத்துல மீட்க முடியும். ஒரு ஆள் சாமியின் கையெழுத்து போடுறீங்க, சாமிந்தார் வந்து பணமாகணும்னு ஓடி போயிட்டுன்னா யார் பிடிப்பாங்க? சாமிந்தார் பிடிப்பாங்க. அப்ப சாமியின் கையெழுத்து போட்டதாரு மாயம்பெருமாள். அவன் நினைச்சானா, ஐயோ இவ போய் எழுப்பலைன்னா ஆயுசு பூர்த்தி ஆகாதே என்று சொல்லி வன்னி மரம் பொழந்து வானவில் வில் வளைச்சு அங்க எடுத்தானாம் பூமாலை, தொடுத்தானாம் பூவம்பு, அங்க நகமலம் பிறந்து அங்க நகமலம் பிறந்து அங்கே குக்கி குடிச்சதால் உக்குண்டாம் வல்லமண்ணே, அள்ளி குடிச்சதால் ஆறுண்டாம் வல்லமண்ணே, அங்க தீர்த்தங்கொப்பளிக்கோ எப்படி செத்த சொன தண்ணி, சிறுவாட்டுக்கார் தண்ணி, அத்த சொன தண்ணி, ஆறாருக்கு பஞ்சமோ அந்த தண்ணி கண்டொன்ன அருக்காணி தங்கம் போய் அள்ளி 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 குடிச்சான். தாகம் தீர்ந்து போச்சு. மனசுல என்ன நினைக்கிறா, அண்ணமாரு செத்து 3 நாள் 6 பொழுது ஆச்சு, இனி நாம பார்க்க போறோம், அங்க போய் எழுப்பிடுறோம்னு வையே, அங்கதான் பொண்ணூசி கொஞ்சம் இருக்குதே. எழுப்பி முடிச்சதுக்கப்புறம் ஏன் தங்கம் அவங்களுக்கு மொத்த பூமி கணக்கு 64,000 ஏக்கர், 16,000 வல்ல காடு, சேர சோழ பாண்டியடு பூமி பங்கு பங்கி வச்சது கொடுத்த பங்கு. இந்த 64,000 ஏக்கரை காட்டு பத்திரத்தை கொண்டாந்தியா? அம்மா ஓட்டால 5000 பவுன் நகை கொண்டாந்தியா? இல்லை நாங்கள் ஓட்டம் கூட 15,000 பவுன் அந்த பணத்தை கொண்டாந்தியா? எனத்துக்கப்ப நன்னமா இருக்கோ அடி சண்டாள பாதகத்தி, நாங்க செத்து 3 நாள் 6 பொழுதாச்சு, எனக்கு தொண்டை வரலதப்பா, தொண்டை தண்ணி நோக்குது, எனக்கு தண்ணி கொடுத்தியான்னு கேட்டா நாம் என்ன பதில் சொல்றதுன்னு மனசுல நினைச்சிட்டு, அதனாலதான் பகையாளியே ஊடு வந்தாலும் ஒரு சொம்பு தண்ணி கொடுத்து போட்டு இங்க எனத்துக்கடா வந்தீன்னு கேட்கணும். முத வரோம் சொந்த வந்தோன்னு மொத கொடுக்கறது தண்ணி. தெவச்ச வாய்க்கு தண்ணி ஊத்தாதவை ஈரேழு 14 லோகத்துல விளங்க மாட்டேன். அப்படி தாயார் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு மனசுல நினைச்சா, சரி அண்ணன்மாருக்கு 2 பேருக்கு ஒரு குடம் தண்ணி பத்தாது, சாம்புகன் இருக்கிறவன் நூறான பழக்காரன், என்ன நினைச்சாலோ ஏது நினைச்சாலோ இன்னைக்கு மண்ணால் உருவம் செஞ்சு 7 கண்ணி திட்டுச்சு, இன்னைக்கு பொன்னாலே காலை செஞ்சா காலை செஞ்சா பூவழிஞ்சு போகும் மண்ணாலே காலை செஞ்சா காலை செஞ்சா மணாலிஞ்சு போகும் மண்ணு, வெள்ளிக்காலை செஞ்சு காலை செஞ்சு வெடுநாளாத மறையா அளவத்தடுத்த தங்க காலாசமுத்த.
சாமி இப்ப தீர்த்தம் எடுக்கணும். தீர்த்தம் எடுக்கிறதுக்கு தங்கால் அழைக்கிறேன். ஆறு ஆடி வந்தாலும் வாங்க வீதாலத்தில் தீர்த்த கலசம் வைக்கணும். பத்தினியும் தெய்வமாவோ தெய்வமாவோ அவ பறந்தாடி வராளம்மா வராளம்மா. உத்தமையும் தெய்வமாவோ தெய்வமாவோ அவ வசந்தாடி வராளமா வராளமா. பத்தினியும் தெய்வமாவோ தெய்வமாவோ அவ பறந்தோடி வராளமா வராளமா. உத்தமையும் தெய்வமாவோ தெய்வமாவோ அவ குதிச்சோடி வராளமா வராளமா. காத்த கலரி எல்லோ கலரி எல்லோ அந்த கருப்பனுக்கு வேட்டையல்லோ வேட்டையல்லோ. பொங்க கலரி எல்லோ கலரி எல்லோ அந்த பொங்குதுர வேட்டையல்லோ வேட்டையல்லோ. அங்க கட்டு மேல கட்டு கட்டி வராளமா அந்த கழுத்த கட்டி மேல வாங்கி வராளமா. முத்தமையா ஓடி வரா ஓடி வரா அந்த ஒரு சொல்லு வாசகையும் தேடி வரா. அந்த பத்தினியும் தெய்வமாற தெய்வமாறா அந்த பரக்கூட்டம் தேடி வரா தேடி வரா. அந்த வரா தங்க அடி இந்த வரா தங்க ஆடி வரா தங்க அட தேடி வரா தங்க. அந்த வரா தங்க அடி இந்த வரா தங்க ஆடி வரா தங்க அடி தேடி வரா தங்க. ஏழு ஏழு கன்னிகளை ஆடி வாங்கம்மா அந்த இடத்தேழு கன்னிகளை தேடி வாங்கம்மா. பத்தேழு கன்னிகளை ஓடி வாங்கம்மா அடி சரத்தேழு கன்னிகளை ஆடி வாங்கம்மா. ஆடி வராளா அவளு ஓடி வராளா தேடி வராளா தங்க ஓடி வராளா. அண்ணன் பாடி காலத்தை அருக்காடி ஒரு காலத்தை தங்க பாடி காலத்தை தர்மமுள்ள ஒரு காலத்தை வெட்டான வெட்டு கட்டி வெகுமால கோட்டை கட்டி பத்தான பட்டு கட்டி பரந்தோட்டு கோட்டை கட்டி. இந்த வர தங்கம் அடி அந்த வர தங்கம் அடி ஆடி வர தங்கம் அடி தேடி வர தங்கம். அண்ணா அண்ணா ஏதோ ஒரு தங்கால மேடை கூட்டிட்டு வாங்க. ஒரு தங்கால மேடை கூட்டிட்டு வாங்க சாமி. ஒரு துண்டு எடுத்து சும்மாடி கூட்டுங்க.
தீர்த்தத்தை எங்க கொண்டு போகணும்?
கொண்டு போற கீழே தான் கொண்டு போடணும். மாலை போடும். 1 2 3 4. சாமி சாமி அண்ணையெல்லாம் கூட்டிட்டு வாங்க முன்னாடி. அருள் வந்து எல்லாம் முன்னால வாங்க.
கூட்டிட்டு வாங்க. இன்னொரு அம்மா அங்க இருக்குது.
1 2 3 4, இன்னும் 2 கணக்கில் வரணுமே. 1 2 3 4 5, இன்னும் 2 உதைக்குதே. 5 தானே வந்திருக்குது. அவ்வளோதானா? நீ யாரும் இல்லையா? மாடி ஒரு கலைக்கணுமா? ஆத்தா தங்கமல்ல ஒரு மௌல பத்தனியா உத்தமா பத்தனியா ஒரு சொல்லு வாசகி அம்பேத்கர் நகரிலே பொன்னர் சங்கர் கோட்டையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. சத்தியம் தவறாத தெய்வமே, எந்த முளை ஒளிஞ்சிருந்தாலும் இந்த மூளை வந்திறங்கு வேணும் அம்மோ. பால மரத்தை விட்டு பணங்காட்டு மேட்டை விட்டு ஒத்த மனத்தை விட்டு ஒரு கல்லு காட்டை விட்டு அத்தா தங்கமே இன்னைக்கு நாங்க பிடி நூலு பிடி மண்ணு போட்டு சத்தி வாக்குன்னு சொன்னா அங்க பொன்னர் கோட்டையில கோடான கொடிசனம் கையெடுத்து உதரப்பழி கொடுத்தது சத்தியம்னு சொன்னா அங்க உதரங்கையில் எடுத்து ஓடி வரும் தங்கமே, ஆத்தா தங்கமே, அம்மா நாங்க கூப்பிட்டு அழைக்கிறேனே, கோட்டைக்கு கேட்கலையோ, பாடி அழைக்கிறேனே, வரலாம் கேட்கலையோ, வருந்தி அழைக்கிறேனே, மண்ணுளம் கேட்கலையோ, அந்த மாயம் பெரும் ஆலயத்தை கிழமையில் பள்ளி கொண்ட தேயிலை மாயவா, பார்க்கடல் மேல் பள்ளி கொண்ட பரந்தாம கேசவா, அடி ஸ்ரீரங்கநாதா, அட நரசிம்ம தேவா, ஓடிவா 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 ஓடிவா, அப்பப்ப மாயவா அப்பப்ப மாயவா அப்பப்ப மாயவா ஆனந்த கேசவா, அப்பப்ப மாயவா அப்பப்ப மாயவா அப்பப்ப மாயவா ஆனந்த கேசவா. பொன்னி வாழ்ந்தாடு புராணல் கோட்டை பக்கடல் வள்ளி கொண்ட பரந்தாம கேசவா, தெற்கடல் வள்ளி கொண்ட இளை மாயவா, ஹரிஹர கோவிந்த சிவ சிவ கோவிந்த ஹரிஹர கோவிந்த சிவ சிவ கோவிந்த மாயவா, அட கேசவா அடி ஓடிவா, அட மாயவா அட கேசவா அடி ஓடிவா அடி மாயவா. அப்படி 7 கன்னிகள் அழைச்சாச்சு. 7 கன்னிமாருக்கு தலையில வச்சு அங்கே படுகளக்காடு போனாங்க சாமி. படுகளக்காடு போய் பார்த்தா முழங்கால் நத்தம். ஆறு செத்தாங்க ஆறு கிடக்குறாங்கன்னு தெரியல. அங்கே சின்னண்ணன் செத்த பக்கம் பொன்னரு செத்த பக்கம் பொன்னரளி பூத்தருக்கோ, சங்கரு செத்த பக்கம் சங்கரளி பூத்தருக்கோ, அத்தபல்ல செத்த பக்கம் ஐவரளி பூத்தருக்கோ, சாம்புகன் செத்த பக்கம் சாதி மல்லி பூத்திருக்கோ. எடுத்து தலையில் வீச சும்மா போட்டு.
அம்பேத்கர் நகரிலே நாங்க கட்டுப்பாடு களத்தை, கருமமுழு போர்க்களத்தை, தாய் களத்தை, தங்கமான போர்க்களத்தை இன்னைக்கு நாங்க போட்டு எழுப்ப ஏழு ஏழு கண்ணிகளா நாங்க தீர்த்தம் தெளிக்க போறா போக வரைக்கும் இன்னைக்கு தீபமணையாம திருத்தேவமாடாம இன்னைக்கு கால் வலிக்காம கை கால் நோகாம இன்னைக்கு ஒரு சிலை சுத்த மழை பெஞ்சு நாடு சிலைச்சு நல்ல மழை பெஞ்சு ஆத்தாடி ராசகணி போலே ராவுத்தர் பேர் போலே ஆசகணி போலே அன்னத்தோர் பேர் போலே எனக்கு வந்திருந்து ஆதாயம்மா பெரிய காண்டி அம்மா இருக்காணி தங்கமே. இப்போ படுகளம் தேடி அண்ணன்மார்களை பார்க்கறக்கு அருக்காணி தங்க வந்துட்டா. பாடி எழுப்ப வேணும் படுகளை பாட்டு. அண்ணா உனக்கு மண்ணோதளவாணி, அண்ணா அண்ணா உனக்கு மண்ணோதளவாணி மண்ணோதளவாணி. அடைய எம்பரவி அண்ணர்களே, உனக்கு கல்லோதளவாணி கனகமோ வஞ்சுமத்தே.
அண்ணா அண்ணா ஆனா உனக்கு கல்லோ தளவாடி கானகமோ பஞ்சு மெத்த உள்ளோ தளவாடி பூலோகம் பஞ்சு மெத்த உனக்கு கட்டலுண்டு மெத்தையுண்டு காண பறையருண்டு கொட்டி அளவாசலுண்டு கோடி ஜனோ வாழுண்டு. இன்னைக்கு நீங்க வாசலில மாண்டிருந்தா வாசனம் ஆயிரமா வாழை கமுகு வெட்டி வண்ணம் அணுத்தோரணமா நான் பாட பவசு கட்டி இன்னைக்கு பக்குவமா வேட்டெழுப்பி அண்ணா அண்ணா உனக்கு சோறு ஒரு துளி சூடுபட்டா தாங்க மாட்டையே, இந்த சுடுகாட்டு வனத்திலையா வந்து செத்தே. அண்ணா உனக்கு நீர் ஒரு துளி சூடுபட்டா தாங்க மாட்டையே, உன்னை விறகு வச்சு எரிக்கவா நான் இங்க வந்து சேர்ந்தேன். அண்ணா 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 உனக்கு சால சாலடு தடிக்கும் அண்ணா. அட சின்னண்ணா அட சின்னண்ணா அட சின்னண்ணா இன்னைக்கு சலசாலு காத்தடிக்கும். இன்னைக்கு சந்தான தோப்பசையும் இன்னைக்கு சலசலன்னு காத்தடிக்கும் சந்தான தோப்பசையும். உனக்கு சாயா குறிஞ்சியுண்டு சாஞ்சிருக்கும் மேசையுண்டு, நீ சாயும் குறிஞ்சியிலே சாஞ்சிருக்கும் மேசையிலே நீ சாஞ்சு படுத்திருந்தா உனக்கு சாமி தழுவு வரு சந்தனப்பு தூப்பு சந்தனப்பு தோப்பசையே. இன்னைக்கு சாமி தழுவு வரு சம்பாக்கி தீர்த்தம் வரு சாமி தழுவுகளே சம்பாக்கி தீர்த்தங்களே. அண்ணா நீ தட்டி எழுப்பனதண்ணா, நீ தட்டி எழுப்பனதோ இன்னைக்கு சலசலன்னு தோப்புக்குள்ளே இன்னைக்கு சந்தன பூ மேல தூரம் இன்னைக்கு சாமி தழுவும் இல்லையே, இன்னைக்கு சந்தம்பாங்கி தீர்த்தம் இல்லையே அண்ணா. உனக்கு குழு குழுன்னு தோப்பசையோ இன்னைக்கு குங்குமோ மேசையுண்டு, அந்த குங்கும மேசையில குக்கு குறிஞ்சி உண்டு கொஞ்சம் மேசையில கோயத்தளவு வரு கும்பாங்கி தீர்த்தவர் அந்த கோயத்தளவுகளை கும்பாங்கி தீர்த்தாத்தே அண்ணா அண்ணா உனக்கு ஒரு குருவி வந்து தட்டுச்சோ கோயத்தளவு வளர்த்து கும்பாங்கி தீர்த்தங்களே இன்னைக்கு நீ கொண்டோ இருப்பாளா. இன்னைக்கு அந்த வடம் இருக்கும், இன்னைக்கு நரி ஒண்ணு உள்ள இருக்கும், இன்னைக்கு நடக்க பயப்பாங்கோ, இன்னைக்கு அந்த வடக்கா விளம்பா, இன்னைக்கு நம்மோட வாசலிலே இன்னைக்கு நல்ல மழை வேது, இன்னைக்கு நட்டாத்து தண்ணி வரும், இன்னைக்கு நந்தவனம் அழியோ, இன்னைக்கு நரி போய் கண்ணசரோ, இன்னைக்கு நடக்க தடமாச்சா நந்தவனம் அழியாச்சா அண்ணா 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 இன்னைக்கு பூங்கா வனம் இருக்கோ புளி ஒண்ணு உள்ள இருக்கோ.
அண்ணா இன்னைக்கு பூங்கா வடம் இருக்கோ புளியனு ஒன்று இருக்கோ, இன்னைக்கு போக பயப்பாங்கோ, இன்னைக்கு பூதாத்து தண்ணி வரும், இன்னைக்கு புளி போய் கண்ண சரம், இன்னைக்கு போக தடமாச்சா பூங்கா வடம் அழியாச்சாள் அண்ணா. இன்னைக்கு புங்க மரத்தடியே ஒரு புளியம்பட்டி ரோட்டடியே இன்னைக்கு புலி வந்து மேயுதுன்னு அந்த புளியை பிடிச்சடைச்சு அந்த புளிப்பாலத்தான் கறந்து அந்த புளி படிச்ச வித்தையெல்லாம் இந்த பாவி வடிக்கிட்டுன்னு இன்னைக்கு புளியோட வேசிட்டுன்னு இந்த பாவி வடிக்கு முன்னே புளியோட வேச பண்ண நீ உலகம் போனதென்னோ அண்ணா. இன்னைக்கு வளையா வளர்த்திருக்கு, இன்னைக்கு வள நடவு போட்டிருக்கு, வள நடவுக்குள்ளாலே இன்னைக்கு பள்ளி படத்திருக்கு, மகிழம்பு பூத்திருக்கு. நான் மகிழம்பு வாசத்துக்கு இந்த பாவி மக சண்டாளி நான் மயக்கப்பட்டு நான் இருந்தேன். இன்னைக்கு மயக்கம் தெளியாத மாயோட வந்ததில்ல அண்ணா. அண்ணா ஆலமரம் இருக்கோ அண்டிருக்கும் பச்சை கிளி, இந்த ஆலமரம் உள்ள போட்டு அந்த அண்டிருக்கும் பச்சை கிளி இன்னைக்கு ஆழோளம் பாடு பண்ணா, இன்னைக்கு ஆத்துல தண்ணி வரும், இன்னைக்கு ஆலமரம் சாயோ ஆலமரம் ஆறு சேரோ, இந்த அண்டிருக்கும் பச்சை கிளி அல்லோளம் பாடலியே அழுது பொழம்பு தண்ணா என்று சொல்லி அவ பொன்னூசி பொஞ்சரட்டே இன்னைக்கு பொன்னர் மேல் சங்கர் மேலே இன்னைக்கு பொதிரி வழுஞ்சாளா, இன்னைக்கு பொதிரி வழுஞ்சாளா. அண்ணம்மார் இருவருமே அங்க துள்ளுகடா போலே அங்க துள்ளி எழுந்தாங்கோ. எல்லாத்துக்கும் தீர்த்தம் போடு சார். அண்ணமார் இருவரும் துள்ளி எழுந்து 3.75 நாளிகை இருந்து வரம் கொடுத்தாங்க. 6 கண்ணியோட 7 கண்ணியோட நீ போய் சேரு சாமி என்று சொல்லி, சாமி அந்த தீர்த்தம் போடணும், அந்த தீர்த்தம் போடணும். 6 கண்ணியோட 7 கண்ணியோட போய் சேருன்னு சொல்லி வாத்தி வரம் கொடுத்து வாக்கணத்தில் நெய் எடுத்து அள்ளி வரம் கொடுத்து ஆசார நெய் எடுத்து மங்களோ மங்களோ சுப மங்களோ அங்கே வரவிருக்கும் ஞானத்துக்கு ஒரு மங்களோ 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 சிவ மங்களோ அங்கே வர படுத்தருக்கு ஒரு மங்களோ ஏழெடுத்து எழுதுறதுக்கு ஒரு மங்களம், ஏட்ட படிச்சவருக்கு ஒரு மங்களம், பாட்டு படிச்சவருக்கு ஒரு மங்களம், பாட்டை படிச்சவருக்கு ஒரு மங்களம், இது வரைக்கும் கதை கேட்ட எல்லா அறுத்துக்கு இங்க இசை வாசிச்ச எல்லா அறுத்துக்கு மங்கள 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 சுபமங்களோ சுபமங்களம்.
அவ்வளவுதான். அண்ணம்மா ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. 3.75 நாளைக்கு கழிச்சு அருக்காணி தங்கத்துக்கு வாத்தி வரம் கொடுத்து அவ ஈசனடி போய் சேர்ந்தாங்க. 6 கன்னியோட 7 கன்னி அருக்காணி தங்கம் போய் இன்னைக்கு வரைக்கும் கன்னிமாரிலே 3வது கன்னி சண்டி முண்டி சாமுண்டிங்கிறவ நம்ம அருக்காணி. அதனால தான் அந்த அருக்காணி தங்கத்தை மனசில் நினச்சி எண்ணிகாரி எண்ணி வெடி நடக்கிறதுக்கு நல்லதை நினச்சி கோயிலுக்கு போங்காயா. வாரம் ஒருக்கா அந்த கோயிலை வந்து தீபம் போட்டு மனக்குறை சொல்லி எழுவுங்க. எல்லாத்துக்கும் அவளுக்கு நல்ல வழி கொடுப்பா. நாடு செழிக்க நல்ல மழை பெய்ய, ஊர் செழிக்க உத்தமழை பெய்ய, இடைக்கு இழைச்சி வளர்த்துச்சானுங்க எங்கே போய் கால் வச்சாலே இன்னைக்கு அம்பேத்கர் நகரே, இன்னைக்கு ஊரேடு வேரேடு நாரேடு பரதையேடு பத்தத்தேறு பதினெட்டேர் உலகம் பேர் சொல்ல இந்த மண்ணை சார்ந்தவங்க எங்கே போய் நின்ன பக்கம் ஆளை விழுது எப்படி வேரூணுதோ அதே மாதிரி வேரூடி தளைஞ்சு வரக்கு எல்லாம் வல்ல பொன்னர் சங்கரும் அருக்காணி தங்கம் பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வருவாங்க. நன்றிங்க, வணக்கம்.